இன்னைக்கு நம்ம சேலம்ல லொக்கேட் ஆயிருக்க Varna online boutique அவங்களுடைய புட்டிக்ல தான் இருக்கும். ஸோ இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ரீட்டைல், online, wholesale மூணுமே available இருக்கு.
Size M to XL, double XL.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குர்தீஸ் எல்லாமே 2 piece set, single piece வெறும் டாப்ஸ் மட்டும், frock type, mom and daughter combo and shirt collar type பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் கஸ்டமைசேஷன்ல கொண்டு வந்திருக்காங்க.
XL Size இதே தான் ma'am.
ஸோ இவங்க கிட்ட customization available இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு பிளஸ் சைசஸ் வேணும், இல்ல ஒரே டைப்ல 10 பீஸ் வேணும் அப்படின்னாலும் இவங்க கிட்ட கஸ்டமைசேஷன் கிடைக்கும். யூனிஃபார்ம் செட் வேணும் அப்படின்னாலும் இவங்க கிட்ட கஸ்டமைசேஷன் அவைலபிள் இருக்கு. All over world shipping service பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நீங்க பார்க்க போற ப்ராடக்ட்ஸ் புக்கிங் வேணும் அப்படின்னா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கோம். Varna online boutique அவங்களுடைய நம்பர். அந்த நம்பர்ல உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான காட்டன்ல நல்ல அழகான ஒரு ஷர்ட் காலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. எஸ்பெஷலி இந்த பேட்டர்ன் வந்து காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். Because இது வந்து ஒரு ஷர்ட் டைப்லேயே கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு லாங் பேட்டர்ன்ல. இதுக்கு நீங்க ஆங்கிள் ஃபிட் லெகின் போட்டாலும் சூப்பரா இருக்கும். இல்ல நீங்க ஜீனுக்கு மேல கூட இந்த டாப் யூஸ் பண்ணிக்கலாம். இதே உங்களுக்கு ஹைட் கம்மியா வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஸ்லீவ் வந்து உங்களுக்கு நல்ல அழகான கப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேப்ரிக், செக்ஸ் டைப்ல ஷர்ட் மாதிரியே இருக்கும். பட் உங்களுக்கு ஒரு குர்தா டைப்ல சூப்பரா இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்கு. யூனிக் டைப், ஃபுல்லாவே உங்களுக்கு ஏ லைன் பேட்டர்ன் மாதிரி சென்டர்ல உங்களுக்கு ஃபுல் பட்டன்ஸ், அந்த ஹிப்புமே உங்களுக்கு ஏ லைன் பேட்டர்ன்லேயே தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாட்டம் மட்டும் உங்களுக்கு ஷர்ட் பேட்டர்ன்ல உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. Price 499 Tamil Nadu free shipping.
499 ma'am. Free shipping.
Beautiful collections. S, M, L, XL, XXL are the sizes available. So டப்பு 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 டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
499.
ஏ வாவ், அதுலேயே பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கிரீம் ஆஃப் ஒயிட் கலர்ல ஃபுல்லாவே செக்ஸ் பேட்டர்ன். அதுல வந்து உங்களுக்கு ஒரு மைன்யூட் ஜரி லைன்ஸ் வருது. நல்ல ஒரு காலர் வந்து ஷர்ட் காலர் நெக் கொடுத்துருக்காங்க. 3/4 sleeve with cuff. Height வந்து உங்களுக்கு நார்மல் ஒரு டாப்போடைய ஹைட் வந்துடும். பாட்டம்ல உங்களுக்கு ஷர்ட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல ஏ லைன் டைப். பியூட்டிஃபுல்லான காட்டன் வித் ஓவர்லாக் கஸ்டமைசேஷனோட கிடைக்குது. Only for 499 free shipping Tamil Nadu. So இமீடியட்டா உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
அதுலேயே colours ma'am.
டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. பியூட்டிஃபுல் மல்டி கலர் காம்பினேஷன், அதே ஷர்ட் டைப் தான் உங்களுக்கு ஃபினிஷிங் ஏ லைன்ல கீழே bottom shirt type, shirt collar neck with 3/4 sleeve.
499.
499 free shipping Tamil Nadu. அதுலேயே இது எல்லாமே கலர்ஸ். ஒன்லி 499. இது வந்து பாத்தீங்கன்னா ஓவர் கோட் டைப், அதுலேயே அட்டாச்சு. பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஓவர் கோட் டைப்ல கொடுத்துருக்காங்க. 499 free shipping Tamil Nadu. So அடுத்து வர்றது எல்லாமே ஓவர் கோட் டைப் தான். பட் எதுவுமே ரிமூவபிள் கிடையாது. அதுலயே அட்டாச்சு. சென்டர்ல வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே காட்டன், பியூர் பத்திக் பிரிண்ட் மாதிரி காட்டன் கொடுத்துருக்காங்க. Full buttons, A line type buttons. உங்களுக்கு ஓவர் கோட் வந்து உங்களுக்கு செக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இதுல அட்ஜஸ்டபிள் ரோப் வேணும் அப்படின்னா நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்லீவ் வந்து உங்களுக்கு 3/4ல கப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு pattern. Only for 499.
499.
Super hit quality. இந்த பிரைசிங்க்கு நம்மளுக்கு கண்டிப்பா எங்கேயுமே இந்த ப்ராடக்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணவே முடியாது. இதே நீங்க ஷோரூம்ல போய் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த ஒரு டாப் மட்டுமே you'll be getting 899, 999, 1099, because pure cotton அப்படின்னும் போது கண்டிப்பா நம்மளுக்கு பிரைசிங் ஜாஸ்தி தான். ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட் மட்டுமே உங்களுக்கு அந்த பிரைசிங்க்கு வந்துடும். பட் இன்னைக்கு பியூட்டிஃபுல்லா நம்ம வர்ணா ஆன்லைன் புட்டிக்ல ஒன்லி 499க்கு கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. S, M, L, XL, XXL are the sizes available.
580.
So அடுத்தது செக்ஸ் பேட்டர்ன்ல over coat type 580 rupees. எல்லாமே பியூர் காட்டன், 580 ருபீஸ் மட்டுமே, 580 ரூபா மட்டுமே. S, M, L, XL, XXL are the sizes available with பக்கா ஓவர்லாக் கூட பியூட்டிஃபுல் காட்டன் டைப்.
499.
ஸோ இது பாருங்க, ஃப்ராக் டைப் 499 மட்டுமே. எல்லாமே பியூர் காட்டன் தான். 499, free shipping Tamil Nadu. S, M, L, XL, XXL.
499.
499 மட்டுமே. Cream and ash colour combination, 499, free shipping Tamil Nadu.